ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வந்து Aishwarya Raghupathi அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து JanaNayagan படத்தில் நடிச்சிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க JanaNayagan படத்தில் நடித்த ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஷூட்டிங் போனோம் அப்படின்னா நம்ம போனோமா நடித்தோமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்க முடியும். ஸோ ஏன்னா ஷூட்டிங்கில் நடிக்கிறதுக்கு மட்டுமே தான் கரெக்டாக இருக்கும் டைம் எல்லாமே. ஸோ அதில் வந்து கோ ஆர்டிஸ்ட் கூடலாம் பேசுறதுக்கே டைம் இருக்காது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து தளபதி கூடயும் பேச டைம் இருக்காது அப்படின்னு தான் நினச்சேன். அதனால் நான் வந்து ரொம்ப கேஷுவலாக வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அன்எக்ஸ்பெக்டடாக தளபதி அவர்களே வந்து என்ன பார்த்துட்டு நேராக வந்து அவர் வந்து பேசினார். ஸோ உங்களோட ஷோலாம் நான் பார்த்துருக்கேன், உங்களோட ஆங்கர்லாம் பார்த்துருக்கேன், நீங்கள் கேள்வி கேட்குற விதத்தெல்லாம் நான் நோட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ வந்து அவர்கிட்ட நான் கேட்டேன், நான் நடத்துகிற அந்த லஞ்ச் ஷோலாம் பார்ப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ ஆமாம் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்காரு தளபதி அவர்கள். அவர் அப்படி சொன்னதான் வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கூல் சுரேஷ் அவர்கள் வந்து எனக்கு மாலை போட்டார். அந்த இஷ்யூவை பற்றி அவர் கேட்பாரோ அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஆனால் அது அவரை பற்றி கேட்கவே இல்லை, நம்ம ஷோவை பற்றி தான் கேட்டார். ஸோ லஞ்ச் ஷோவை பற்றி தான் கேட்டார். அப்புறம் என்னோடய ஃபேமிலியை பற்றி கேட்டார். அதே மாதிரி சினிமாவில் என்ன ட்ரீம் அப்படிங்கிற மாதிரியும் கேட்டார். ஸோ அப்போ நான் சொன்னது என்னென்னா, சினிமாவில் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்தோமா நடித்தோமா போனோமா தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி இங்கே யாரும் யாருக்கும் மரியாதை கொடுக்கறது இல்லை, அவங்கவுங்க வேலையை அவங்க பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சாப்பாடு கொடுக்குறவர் வந்து எடுத்தால் கூட அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறக்கோ லிஃப்ட் பண்ணுறக்கோ இல்லை, அவர் தான் வந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடம் எனக்கு செட் ஆகுமான்னு தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு தளபதி அவர்கள் வந்து சிங்க பெண்ணா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஐயோ அப்படிலாம் இல்லை சார், ஃபெமினிசம் பற்றிலாம் நான் பேசக்கூடிய ஆள் இல்லை. ஸோ பொலிட்டிக்கலாக வந்து எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் சில விஷயங்கள் தெரியும், அதை நான் உங்கள்கிட்ட சொல்லலாமா அப்படிங்கிற மாதிரி டவுட்டாக தான் கேட்டேன். ஆனால் தளபதி அவர்கள் வந்து சொல்லுங்கள், நான் எதுனாலும் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறமா தளபதி வந்து இந்த சான்ஸ் வந்து JanaNayagan படத்தில் உங்களுக்கு எப்படி கிடச்சிது அப்படிங்கிற மாதிரி கேட்டார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க, நான் ஏற்கனவே துணிவு படத்தில் ஒரு சின்ன ரோலில் பண்ணியிருப்பேன், அதுலேயும் வந்து நியூஸ் ஆங்கராக தான் இருந்திருப்பேன். ஸோ அதில் வந்து ஹெச் வினோத் அவர்கள் வந்து என்னை வந்து நடிக்க வச்சிருப்பார். ஸோ இந்த படத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா அதே ரோல் தான் கொடுத்துருக்காரு. என்னடா அதே ரோல் தான் கொடுத்துருக்காருன்னு கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்தாலுமே இவ்வளோ பெரிய படத்தில் வந்து நடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. அதே மாதிரி பெரிய படத்தோட செட்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் கிடச்சிது அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே சொல்லணும்னா இவங்களோட தமிழ் உச்சரிப்பும் சரி, அவங்களோட வாய்ஸும் சரி சூப்பராக இருக்கும் கேட்கறதுக்கு. ஸோ அதை வந்து ஹெச் வினோத் அவர்கள் நல்லாவே பார்த்து கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ JanaNayaganல இவங்களும் ஒரு முக்கியமான ரோலில் சின்ன ரோலில் வர்றாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க அப்டேட் அதை கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.